பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி நான்கில் பத்தாம் கணக்கு பார்க்கிறோம். A cos of x plus y equal to b cos of x minus y எனில் A plus B tan x equal to A minus B cot y என காண்பி என கேட்கப்பட்டுள்ளது. இந்த நிபந்தனையை நிறுவுறதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய முற்றொருமைகளானது cos of alpha plus beta equal to cos alpha cos beta minus sine alpha sine பீட்டாங்கிற முற்றொருமையையும், cos of alpha minus beta equal to cos alpha cos beta plus sine alpha sine பீட்டாங்கிற முற்றொருமையையும் நம்ம பயன்படுத்துகிறோம். முதலில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பு எடுத்துக்கலாம். அதாவது A cos of x plus y equal to b cos of x minus ஒய்ன்னு கொடுக்கப்பட்டு ஒரு நிபந்தனை நிறுவ சொல்லி கேட்டிருக்கு. ஏ ஆல்ஃபா பீட்டாக்கு பதிலாக இங்கே எக்ஸ் ப்ளஸ் ஒய்ன்னு இருக்குது. எனவே cos x cos y minus sine x sine ஒய்ன்னு எழுதிக்கலாம். இதே போல் வலதுபுறம் b cos of cos x alpha minus பீட்டாங்கிற வடிவத்தில் இருக்குது. எனவே cos x cos y minus இருந்ததுன்னா plus sine x sine y. வெளியில் இருக்கக்கூடிய ஏ மற்றும் பியால் பிராக்கெட் உறுப்புகளை பெருக்கிறப்ப A cos x cos y minus A sine x sine y b cos x cos y plus b sine x sine y. இந்த மதிப்புகளில் ஒரே மாதிரி விகிதங்கள் இருக்கிறது, அதாவது ஒரே மாதிரி முக்கோணவியல் விகிதங்கள் இருக்கிறது இடதுபுறமாகவும் வலதுபுறமாகவும் மாற்றி அமைக்கிறப்ப A cos x cos y இது இடதுபுறம் இருக்கட்டும், வலதுபுறம் இருக்கக்கூடிய காஸ் எக்ஸ் காஸ் ஒய் மதிப்பை இடதுபுறம் கொண்டு வரப்ப ப்ளஸ் பி இடதுபுறம் வரப்ப மைனஸ் பின்னு ஆகும், minus b cos x cos y. அதே போல் இடதுபுறம் இருக்கக்கூடிய சைன் எக்ஸ் சைன் ஒய்யை வலதுபுறம் கொண்டு வரோம், மைனஸ் ஏ வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் ஏன்னு வரும், plus a sine x sine y plus அது இல்லாமல் பி சைன் எக்ஸு சைன் ஒய்னு இருக்குது. இதில் காஸ் எக்ஸ் காஸ் ஒய்யை நம்ம பொதுவாக வெளியில் எடுத்துடலாம். மீதம் இருக்கக்கூடிய மதிப்பு முதல் மதிப்பில் ஏவும் அடுத்த மதிப்பில் மைனஸ் பியும் இருக்குது. காஸ் எக்ஸு காஸ் ஒய் வலதுபுறம் சைன் எக்ஸ் சைன் ஒய்யை வெளியில் எடுக்கிறப்ப ஏ மீதம் இருக்குது, ப்ளஸ் பி மீதம் இருக்குது, சைன் எக்ஸு சைன் ஒய். இந்த மதிப்புகளில் இருபுறமும் பார்த்துட்டோம் அப்படின்னா நிரூபிக்க வேண்டிய நிபந்தனையில் டேன் எக்ஸு காட் ஒய்னு ஒரு புறம் இருக்குது. எனவே எக்ஸ் இருக்கக்கூடிய மதிப்பை வலதுபுறம் சைன் எக்ஸ் இருக்கிறதுனால காஸ் எக்ஸை வலதுபுறமாகவும் வலதுபுறம் இருக்கக்கூடிய சைன் ஒய்யை இடதுபுறமாகவும் கொண்டு வரும். அப்போ மதிப்பு ஏ மைனஸ் பி பெருக்கல் காஸ் ஒய் இடதுபுறமே இருக்கட்டும், வலதுபுறம் இருக்கக்கூடிய சைன் ஒய் கீழே வருது, வகுத்தல்ல வந்துடும். ஏ ப்ளஸ் பி பெருக்கல் சைன் எக்ஸ் இங்கேயே இருக்கட்டும், இடதுபுறம் இருக்கக்கூடிய காஸ் எக்ஸ் வலதுபுறம் வரப்போ வகுத்தல்ல வந்துடும். மதிப்பானது A minus B cos by sine அப்படிங்கிறது ட காட்டுக்கு சமம், காட்டு ஒய்னு இதை எழுதிக்கலாம். ஏ ப்ளஸ் பி பெருக்கல் sine x by cos x அப்படிங்கிறது டேன் இருக்குது, டேன் எக்ஸிற்கு சமம். இடதுபுறமும் வலதுபுறமும் மாற்றி எழுதிட்டோம் அப்படின்னா நிரூபிக்க வேண்டிய நிபந்தனை A plus B Tan x equal to A minus B cot y அப்படின்னு கிடைக்கும். Therefore A plus B tan x equal to A minus B cot y என நிரூபிக்கப்பட்டது. Thank you.